திருவிவிலியத்தில் நாற்பது என்ற எண்ணின் சிறப்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் நாற்பது நாட்கள் என்றால் நமக்கு தவக்காலம் மட்டுமே நினைவில் வரும். ஆனால் அதையும் தாண்டி திருவிவிலியத்தில் நாற்பது பல சிறப்புகளை பெற்றுள்ளது. அது என்ன என்று பார்க்கலாமா? முதலில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்து பார்க்கலாம். முதலாவதாக நோவாவின் வெள்ளப்பெருக்கு நாற்பது நாட்கள். இன்னும் ஏழு நாட்களில் மண்ணுலகின் மேல் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். தொடக்க நூல் ஏழாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை. நாற்பது பகலும் நாற்பது இரவும் மண்ணுலகில் பெருமழை பெய்தது. தொடக்க நூல் ஏழாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தை. இரண்டாவது, மோசே சீனாய் மலையில் தங்கியிருந்த நாட்கள் நாற்பது. மோசே மேகத்தின் இடையே புகுந்து மலைமேல் ஏறிச் சென்றார். மோசே மலையில் நாற்பது பகலும் நாற்பது இரவும் தங்கியிருந்தார். விடுதலை பயணம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை. கோலியாத் இஸ்ரவேலருக்கு முன்பாக தோன்றிய நாட்கள் நாற்பது. மேலும் அந்த பெலிஸ்தியன், இதோ இஸ்ரவேல் படைகளுக்கு சவால் விடுகிறேன், என்னோடு போரிட இப்போது ஒருவனை அனுப்புங்கள் என்றான். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. இவ்வாறு அந்த பெலிஸ்தியன் கோலியாத் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாட்கள் இவ்வாறு சவால் விட்டான். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை. நான்காவதாக, வானதூதர் எலியாவின் பசியை போக்கின நாட்கள் நாற்பது. அப்போது அவர் எழுந்து உண்டு பருகினார். இவ்வுணவினால் வலிமையடைந்த அவர் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். ஒன்று அரசர்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்து முதல் எட்டு முடிய உள்ள இறைவார்த்தை. ஐந்தாவதாக, நினிவேக்கு மனம் மாற தரப்பட்ட நாட்கள் நாற்பது. யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுவதும் நடந்த பின் உரத்த குரலில், இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். யோனா மூணாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை. ஆறு, இயேசு பாலை நிலத்தில் கழித்த நாட்கள் நாற்பது. அவர் நாற்பது நாட்கள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். லூக்கா நாலாவது அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. ஏழு, இயேசு உயிர்த்தெழுந்த பின் பூமியில் தங்கி இருந்த நாட்கள் நாற்பது. இயேசு துன்புற்று இறந்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். திருத்தூதர் பணிகள் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை. எட்டாவதாக, தவக்காலத்தின் நாற்பது நாட்கள்.
இந்நாட்கள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா கிறிஸ்தவ மக்களாலும் அறியப்பட்ட நாட்கள். இந்நாட்கள் நம் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ள நமக்கு கிடைத்த வாய்ப்பு.
நம் பாவங்களிலிருந்து மனம் திரும்ப ஒரு வாய்ப்பு. ஆண்டுதோறும் நம்மை புதுப்பித்து கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுக்கும் நாள் இந்த தவக்காலம். அடுத்ததாக விவிலியத்தில் உள்ள நாற்பது வருடங்களின் சிறப்பு பற்றி பார்க்கலாமா? இஸ்ரவேலர் பாலைவனத்தில் பயணம் செய்த வருடங்கள் நாற்பது. இஸ்ரவேல் மக்கள் நாற்பது ஆண்டுகளாக குடியேற வேண்டிய நாட்டினை சென்றடையும் வரை மன்னா உண்டனர். கானான் நாட்டு எல்லைக்குள் புகும் வரை அவர்கள் மன்னா உண்டு வந்தனர். விடுதலை பயணம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது இறைவார்த்தை.
ஏலி நீதித்தலைவராக ஆட்சி செய்த வருடங்கள் நாற்பது. அவர் இஸ்ரவேலுக்கு நாற்பது ஆண்டுகள் நீதித்தலைவராய் இருந்தார். ஒன்று சாமுவேல் நாலாவது அதிகாரம் பதினைந்து முதல் பதினெட்டு வரை உள்ள இறைவார்த்தை.
இஸ்ரவேலின் முதல் அரசரான சவுல் ஆட்சி செய்த வருடங்கள் நாற்பது.
கடவுள் கீசு என்பவரின் மகனான சவுல் என்பவரை அவர்களுக்கு அரசராக கொடுத்தார். பென்யமீன் குலத்தானாகிய அவர் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். திருத்தூதர் பணிகள் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது இறைவார்த்தை. தாவீது ஆட்சி செய்த வருடங்கள் நாற்பது. தாவீது இஸ்ரவேலின் மீது ஆட்சி செலுத்திய காலம் நாற்பது ஆண்டுகள். அவர் எபிரோனில் ஏழு ஆண்டுகளும் எருசலேமில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் ஆட்சி செலுத்தினார். ஒன்று அரசர்கள் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தை.
சாலமோன் ஆட்சி செய்த வருடங்கள் நாற்பது.
சாலமோன் எருசலேமில் இருந்து கொண்டு இஸ்ரவேல் முழுவதன் மீதும் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். ஒன்று அரசர்கள் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது இறைவார்த்தை. சவுலின் மகன் ஆட்சி செய்த போது வயது நாற்பது. சவுலின் மகன் இஸ்போசேத்து இஸ்ரவேலின் மீது அரசாளத் தொடங்கிய போது அவனுக்கு வயது நாற்பது. இரண்டு ஆண்டுகள் அவன் அரசனாக இருந்தான். ரெண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை.
எசேக்கியேலுக்கு கர்த்தர் கொடுத்த வருடங்கள் நாற்பது. அழிந்த நாடுகளில் ஒன்றாக எகிப்து நாட்டை மாற்றுவேன். நாற்பது ஆண்டுகள் அதன் நகரங்கள் அழிந்து நகர்களிடையே பாழடைந்து கிடக்கும். எகிப்தியரை மக்களிடையே சிதறடித்து நாடுகளிடையே கலந்தொழியச் செய்வேன். ஏனெனில் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, நாற்பது ஆண்டுகள் முடிந்த பின் எகிப்தியரை அவர்கள் சிதறுண்டிருக்கும் நாடுகளிலிருந்து கூட்டி சேர்ப்பேன். எசேக்கியேல் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு இறைவார்த்தை. நீதி தலைவர் காலத்தில் அமைதி நிலவிய வருடங்கள் நாற்பது. ஆண்டவரே, இவ்வாறு உம் எதிரிகள் அழியட்டும், உம் மீது அன்பு கூறுவோர் பொலிவுடன் கதிரவன் போல் வாழட்டும். பின்னர் நாற்பது ஆண்டுகள் நாட்டில் அமைதி நிலவிற்று. நீதித்தலைவர்கள் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது இறைவார்த்தை. யோசுவா தேசத்தை வேவு பார்க்க சென்றபோது அவருக்கு வயது நாற்பது.
நான் நாற்பது வயதாக இருக்கும்போது ஆண்டவரின் ஊழியக்காரராகிய மோசே என்னை காதேசு பர்னேயாவிலிருந்து நாட்டை உளவு அறிய அனுப்பினார். திரும்பி வந்து என் மனதிற்குட்பட்டதை அவருக்கு தெரிவித்தேன். யோசுவா பதினாலாவது அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை. நீதி தலைவர் அப்தோனுக்கு மகன்கள் நாற்பது. அப்தோன் இஸ்ரவேலில் நீதி தலைவராக விளங்கினார். அவருக்கு நாற்பது புதல்வரும் முப்பது பேரன்களும் இருந்தனர். நீதி தலைவர்கள் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு இறைவார்த்தை. குற்றவாளிகளுக்கு சாட்டியடிகளின் எண்ணிக்கை நாற்பது. அவனுக்கு நாற்பது அடிகள் கொடுக்கலாம், அதற்கு மேல் வேண்டாம். அதற்கு மேல் அடித்தால் உன் கண்களுக்கு முன்பாக உன் இனத்தான் மானமிழந்தவன் ஆவான். இணைச்சட்டம் இருபத்தைந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை.
இப்போ திருவிவிலியத்தில் உள்ள நாற்பது என்ற எண்ணின் சிறப்புகள் பற்றி பார்த்தோம். எந்த நாற்பதை மறந்தாலும் தவக்கால நாற்பது நாட்களை மட்டும் மறந்து விடாதீர்கள். மறந்தும் இருந்து விடாதீர்கள். அந்நாட்கள் நம் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் நாட்கள், நம் வாழ்க்கையில் ஒளியேற்றும் நாட்கள். திருவிவிலியத்தில் உள்ள இந்த சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.